இன்ஸ்டோ சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர் வேலி நின்றுட்டு இருக்காங்க. குமார் கால் வந்து நொண்டிட்டே நடந்து வராங்க. கதிர் வந்து யோசிக்கிறாங்க, ராஜி காரை இடிச்சதுனால தான் வண்டியில இருந்து கீழே விழுந்ததுனால குமாருக்கு அடிபட்டிருக்கு போலன்னு சொல்லிட்டு சரி பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு கதிர் வந்து குமாருக்கிட்ட நிறைய அடிபட்டுருச்சா, நீ வந்து எதுவுமே சொல்லலையேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. அடி தடி வெட்டு குத்துன்னு சொல்லிட்டு உன்னையும் அந்த குடும்பத்துல இருந்து எல்லாருமே நான் நிறைய காயப்படுத்தியிருக்கேன், அதுக்கான தண்டனையை இதை எடுத்துக்கிறேன் வீடுன்னு சொல்றாங்க. நிறைய காயப்பட்டிருக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு வேணும்னா போலாமா? இல்லை இதுதான் உன்னுடைய பெருந்தன்மை, அதுவே நானா இருந்திருந்தா உன் இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பா இந்த அளவுக்கு பொறுமையா நான் பேசியிருக்க மாட்டேன், ஆனா நீங்க இந்த அளவுக்கு பொறுமையா பேசுறீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் குமார் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ மனசு மாறினா என்னை விட சந்தோஷப்படுறாங்க வேற யாரும் கிடையாது, பழசெல்லாம் மறந்துட்டு உனக்கான ஒரு லைஃபை நல்லபடியா அமைச்சுக்கோன்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்றாங்க. உடனே குமார் வந்து உன்கிட்ட நான் கேட்கலாமா மச்சான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னது மச்சான் ஆமான்னு சொல்றாங்க. ஆமா, என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிருக்கல, அப்ப மச்சான் தானே சொல்லி கூப்பிட முடியும், என்ன விஷயம் சொல்லு. முன்ன மாதிரி கிடையாது, நான் மனசு மாறி திருந்திட்டேன். ஆமா எனக்கும் தெரியுது, நல்லாவே தெரியுது, எனக்கான ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா அரசி கிட்ட வந்து என்னை பேச விடுங்க, அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு குமார் சொல்றாங்க. கதிருக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இப்ப கதிர் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.